சுற்றுச்சூழலில் தேனீக்களின் பங்கு என்னவென்று தெரியுமா? தேனீக்கள் என்றதுமே நமக்கு ஞாபகத்துக்கு வருவது அவற்றின் சுறுசுறுப்பு தான். தேன்கூட்டில் ஒரு ராணி மட்டுமே இருக்கும். பூக்களில் இருந்து தேனை சேகரிக்கும் போன்ற விஷயங்கள் மட்டுமே நமக்கு தெரியும். ஆனால் சுற்றுச்சூழலுக்கு அவை எந்த வகையில் பங்காற்றுகின்றன என்பது பற்றி நாம் பார்க்கலாம். இந்த சிறிய மற்றும் வலிமையான உயிரினங்கள் சுவையான தேனை உற்பத்தி செய்வது மட்டுமின்றி எண்ணற்ற தாவரங்களின் இனப்பெருக்கத்துக்கும் பங்களிக்கும் மகரந்த சேர்க்கையாளர்களாக இவை இருக்கின்றன. தேனை தேடி அவை ஒரு பூவிலிருந்து மற்றொரு பூவுக்கு செல்லும் பொழுது மகரந்த துகள்கள் அவற்றின் உடலில் ஒட்டிக்கொள்ளும். அந்த மகரந்த துகள்களோடு அடுத்த மலரில் போய் அமரும் பொழுது மகரந்த சேர்க்கை எளிதாகிறது. இதனால் தாவரங்களின் உற்பத்திக்கு தேனீக்கள் பெரிதும் உதவுகின்றன. இந்த மகரந்த சேர்க்கை சேவை பல்லுயிர் பெருக்கத்தை பராமரிக்க இன்றியமையாத ஒன்றாகும். தாவரங்களின் இனப்பெருக்கம் அதிகரிப்பதன் மூலம் பல்வேறு சுற்றுச்சூழல் அமைப்புகளின் வளர்ச்சி மற்றும் உயிர் வாழ்விற்கு தேனீக்களின் பங்கு அளப்பரியது. உலக அளவில் பூக்கும் தாவரங்கள் தோராயமாக எழுபத்தி ஐந்து சதவீதம் மகரந்த சேர்க்கை காரணமாகவே தனது இனத்தை வளர்க்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. மகரந்த சேர்க்கையில் தேனீக்களின் பங்கு விவசாய உற்பத்தி மற்றும் உணவு சார்ந்த விஷயங்களோடும் நெருக்கமாக பிணைந்துள்ளது. மனிதர்களுக்கு உணவாக இருக்கும் பழங்கள், காய்கறிகள், எண்ணெய் வித்துக்கள் எண்ணெய் வித்துக்கள் போன்ற பல்வேறு பயிர்கள் தேனீக்களின் மகரந்த சேர்க்கையை பெரிதும் நம்பியிருக்கின்றன. இதன் மூலமாகவே இவற்றில் அதிக விளைச்சலும் ஏற்படுகின்றது. தேனீக்கள் இல்லாமல் நமது உணவு விநியோகம் பெரிய அளவில் பாதிக்கப்படும். இதனால் சுற்றுச்சூழலில் ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டு உணவு பற்றாக்குறைக்கும் வழிவகுக்கும். தேனீக்கள் மனிதருக்கு மட்டும்தான் நன்மை பயக்கின்றனவா என்று பார்த்தால் நிச்சயம் இல்லை. சுற்றுச்சூழல் அமைப்பின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் இவை காக்கின்றன. இவற்றின் மகரந்த சேர்க்கை தாவரங்களில் மரபணு வேறுபாடை ஊக்குவித்து சுற்றுச்சூழலில் பலவிதமான தாவரங்கள் உருவாக இவை உதவுகின்றன. நமது சுற்றுச்சூழலில் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது என்பதை தேனீக்களின் நடத்தை வைத்து கண்காணிக்க முடியும். தேனீக்கள் பூச்சிக்கொல்லி பயன்படுத்தப்பட்ட பகுதி மற்றும் காலநிலையில் ஏற்படும் மாற்றங்களை கண்டறியும் உணர்வு திறன் கொண்டவை. எனவே தேனீக்களை கண்காணிப்பது மூலம் விஞ்ஞானிகளும் அரசாங்கமும் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான நுண்ணறிவுகளை பெற முடியும். இப்படி சுற்றுச்சூழலில் நாம் நம்ப முடியாத அளவுக்கு தேனீக்களின் பங்கு அதிகம் என்றுதான் சொல்ல வேண்டும். தேனீக்கள் இல்லையெனில் இவ்வுலகில் உள்ள உயிரினம் அழிந்து கூட போகலாம்.